துறையூர் DMK இளைஞரணி சார்பில் கலைஞர் பிறந்தநாள் விழா மற்றும் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம். திருச்சி மாவட்டம் துறையூர் குணசீலன் திடலில் திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் காடுவெட்டி நா. தியகராஜன் தலைமையில் கலைஞரின் 102வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரமும் நடைபெற்றது. துறையூர் நகர இளைஞரணி அமைப்பாளர் பிரபு அனைவரையும் வரவேற்று பேசினார். சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் குமார், ராஜேந்திரன், நகர செயலாளர் மெடிக்கல் முரளி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கழகப் பேச்சாளர் காருண்யா அரசின் சாதனைகளை எடுத்து கூறினார். வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி நடைபெற இருக்கும் முகாம்களில் அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை வழங்க விண்ணப்பங்கள் வீடு தேடி கொடுத்து வருவதாகவும் அதனை அனைவரும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் சிவ, சரவணன், வீரபத்திரன், முத்துச்செல்வன், அசோகன் மற்றும் பேரூர் நகர கழக செயலாளர் நடராஜன், நகர் மன்ற உறுப்பினர் செல்வராணி மலர் மன்னன், பொதுக்குழு உறுப்பினர் கிட்டப்பா, நகர துணைச் செயலாளர் இளங்கோவன், கஸ்டமர்ஸ் மகாலிங்கம் மற்றும் மாவட்ட பிரதிநிதிகள் ஜெய, கார்த்தி, மதியழகன், கார்த்திகேயன், தர்மலிங்கம், சீனிவாசன், ஆர். பிரபு, மார்த்தாண்டன் நகர மன்ற உறுப்பினர் சுதாகர், சிலம்பரசன் உள்பட கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இறுதியாக ஹரிசங்கர் நன்றியுரை ஆற்றினார்.
அமைச்சருடைய பரிந்துரையோடு இன்னைக்கு தளபதி முதலமைச்சர் தளபதி அவர்கள் செயல்படுத்தியிருக்கின்றார். அதே போல துறையூருக்கு அத்தை பிள்ளைங்களா, முருகனுக்கு சின்னாயி பிள்ளைங்களா, சித்தப்ப பிள்ளைங்களா? ஏண்டா தமிழ் பேசுகின்ற எங்களுக்கு இல்லா தமிழ் கடவுள் முருகன் உங்களுக்கு தான் சொந்தம் கொடுத்தார் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதே போல ஆட்சிக்கு வந்து கோயம்புத்தூர் மருத்துவமனைக்கு சென்று அங்க கொரோனா நோயாளிகள் சந்தித்து நம்ம வீட்டுக்காரன் போய் பார்க்க மாட்டோம். அவர் கவச உடையை போட்டு போய் மக்களை கொரோனா நோயாளிகளை பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு தைரியம் சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருங்க, நலம் பெற்று வாங்கன்னு சொல்லிட்டு வந்தார் நம்ம தளபதி தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்தாரு. 4000 கொரோனா நிவாரணம் கொடுத்தாரு. அதே போல படிக்கிற பிள்ளைங்க பாதியில நின்று போச்சு. முதலமைச்சர் இருக்கின்றார். அவர் முதலமைச்சர் இருக்கின்ற போது விவசாய சங்க பிரதிநிதிகளாக சென்று
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் காடுவெட்டி நா தியாகராஜன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அன்பிற்குரிய சகோதரர் அவர்களே.